காணொளி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஔவையார் இயற்றிய மூதுரை செய்யுள் 14. தலைப்பு கல்லாதான் கற்ற கவி. செய்யுள்: காண மயிலாடக் கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாகப் பாவித்துத் தானும் தன் பொல்லாச் சிறகை விரித்து ஆடினாள் போலுமே கல்லாதான் கற்ற கவி என்பது செய்யுள். இதன் அழகான விளக்கம்: ஒருவன் தான் முறையாக கற்க வேண்டிய நூல்களை படிக்காமல் கற்றோர்கள் சொல்வதை நன்றாக மனப்பாடம் செய்து கொண்டு தனக்கு தெரிந்ததை பிறரிடம் பெருமையாக எடுத்து கூறுவது எப்படியெனில், காட்டிலுள்ள மயிலானது மழை மேகத்தை கண்டு ஆனந்தத்தில் தன் அழகிய தோகையை விரித்து ஆட, அதனை கண்ட வான்கோழியானது தன்னையும் அழகிய மயிலாக எண்ணிக்கொண்டு தன் அழகற்ற சிறகை விரித்து ஆடுவதை போல ஆகும். சுயமாக சிந்தனை அற்றவர்களை யாருமே விரும்ப மாட்டார்கள் என்பது இந்த செய்யுளின் அழகான விளக்கம். சங்க இலக்கிய நூல்களின் அறநெறிச்சாரங்கள் மிகவும் சுவையானது. நாம் இவற்றை படித்து அறிந்து கொள்வோம் அல்லது கேட்டு அறிந்து கொள்வோம். நன்றி. மீண்டும் அடுத்த.